கர்த்தருக்கு முன்பாக நம்ம தாழ்மைப்படணும். ஒரு மனிதனுக்கு கிருபை தன்னைத்தானே தாழ்த்தும் போது கிடைக்குது. தேவனுக்கு பயப்படும் போது ஞானம் கிடைக்குது. தேவனுக்கு கீழ்ப்படிந்திருக்கும் போது அபிஷேகம் கிடைக்குது. அதனால கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்தணும், கர்த்தருக்கு முன்பாக பயப்படணும். கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் கீழ்ப்படியும் போது நமக்கு கிருபையும் ஞானமும் அபிஷேகமும் கிடைக்கும். அல்லேலூயா. அதே போல தாவீது தன்னை தன்னை தாழ்த்துறான் பாருங்க. தாவீது அவன் சவுலுக்கு பயந்து ஓடி வரும்போது சவுல் விடமாட்டேன்னு துரத்துறான். பதிமூணு வருஷ காலங்கள் சவுல் தாவீதை துரத்துறான். அப்ப தாவீது என்ன சொல்றான்? இஸ்ரவேல் ராஜா யாரை தேட புறப்பட்டார்? ஒரு செத்த நாயையா, ஒரு தெல்லுப்பூச்சியையா? நீர் யாரை பின்தொடர்கிறீர்? ஒன்னு சாமுவேல் இருபத்தி நாலு பதினாலுலையும் இருபத்தாறு இருபதுலையும். சரிங்களா? அவன் தன்னை எப்படி தாவீது சவுலுக்கு முன்னாடி நான் சொல்றான், நான் ஒரு செத்த நாயா இருக்கிறேன், ஒரு தெல்லு பூச்சியா இருக்கிறேன், என்ன போய் பின்தொடர்றீங்களேன்னு சொல்லும் போது மறுபடியும் பின்தொடர்றான். அதனாலதான் தேவன் அவருடைய அங்கலாய்ப்பை பார்த்து சவுலுடைய பேரை யோனத்தானுடைய மகன் தாவீதுக்கு முன்பா நெடுஞ்சான் கிடையா விழுகிறான், நான் ஒரு செத்த நாய் அப்படின்றான். அப்ப பாருங்க, ஒருத்தனை நீ ஓட விட்டையில, தாவீதை நீ ஓட விட்டையில, தாவீது வாயில என்ன சொல்றான்? என்ன துரத்தாத, நான் செத்த நாய் தெல்லு பூச்சிங்கிறான்ல. அதனால சவுலுடைய பேரை தாவீதுக்கு முன்னாடி நான் செத்த நாய் அப்படின்னு விழுகிறான். நீங்க எதை விதைக்கிறீர்களோ அதையே அறுப்பீர்கள். அல்லேலூயா. அடுத்து பார்க்கலாம் சாலமோன் ஒன்னு ராஜாக்கள் மூணு ஏழுல அவன் தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்துறான். என்ன சொல்றான்? இப்போதும் தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் உமது அடியேனை என் தகப்பனாகிய தாவீதின் ஸ்தானத்திலே ராஜாவாக்கினீரே, நானோ வென்றால் போக்குவரத்து அறியாத சிறு பிள்ளையாயிருக்கிறேன். அவன் என்ன சொல்றான்? சாலமோன் பெரிய ஞானி, அது அப்புறம் தான். ஆனா அதுக்கு ஞானியாகிறதுக்கு முன்பாக அவன் தன்னை தாழ்த்துறான். நான் சிறு பிள்ளை அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அவன் இது வரைக்கும் யாரும் பெற்றிருக்கிற ஞானத்தையும் கனத்தையும் செல்வத்தையும் அவர் கொடுக்கறத பார்க்கலாம். வாயின் வார்த்தைகள் உங்களிடமிருந்து புறப்படும் போது கவனமா இருக்கணும். தாழ்மையுள்ள வார்த்தைகள், கிருபை பொருந்திய வார்த்தைகளாய் உங்களிடமிருந்து புறப்படணும். அதே போல பவுல் தன்னைத்தானே தாழ்த்துறான் பாருங்க. பவுல்னா என்ன அர்த்தம்னா, பவுல் அப்படியே மொழிபெயர்க்கும் பொழுது பவுல்னா சிறியவன் அர்த்தம், சின்னவன் அர்த்தம். அதனாலதான் பவுலை சின்னப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. பவுலை என்ன சொல்லுவாங்க? சின்னப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சு ஒன்பதுல நான் அப்போஸ்தலர் எல்லோரிலும் சிறியவனாய் இருக்கிறேன். அல்லேலூயா. எப்படி தாழ்த்துறான் பாருங்க. ஆனா பாருங்க, இந்த புதிய ஏற்பாட்டு நிருபங்கள் எல்லாம் பாருங்க, இவனுடைய நிருபங்கள் தான் பிரதானமா இருக்கிறத பார்க்கலாம். தாழ்த்தும் போது தேவன் கிருபையை கொடுக்க உண்மை உள்ளவராக இருக்கு.